நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தலைவரே.
அப்புறம் நம்ம கட்சி பணி எல்லாம் எப்படி போகுது?
கட்சி பணிலாம் நல்லா தான் போகுது.
ஆ.
ஆனா ஓட்டு தான் நம்மளுக்கு எவனும் போட மாட்டான்.
ஏன்டா முடியும்? நம்ம என்ன பண்ணோம்?
நம்ம தான் ஒண்ணுமே பண்ணலையா? பண்ணாதானே ஓட்டு போடுவாங்க எவனா.
ஏதாவது பண்ணணுங்கிறியா?
நீ கட்சி பணியை தவிர வேற எல்லா பணியும் பண்ண.
அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத மணியா, நீ வா.
ஆனா நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம் தான் தலைவரே.
ஏய் மணியா, நீ வரலாறு தெரிஞ்சுக்கொண்டா வா, இங்க வா. நான் உனக்கு ஒன்று சொல்றேன், அதே மாதிரி செய்ய, நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம்.
சரி தலைவரே. சரி தலைவர், சொல்லு தலைவரே.
வா, இங்க பக்கத்துல வா சாமி, இத்தனை பேர் இருக்காங்க.
ஐயோ, தலைவரே,
நீ பண்ணு, அடுத்து நம்ம தான் ஆட்சி.
ஏதோ உன்னை நம்பி பண்றேன், கை விட்டுறாத.
நீ பண்ணு, நான் பாத்துக்கிறேன், நீ பண்ணு, பாத்துக்கலாம், பண்ணு நீ.
சரி.
ஏய், யார் அது? வாவு,
ஐயோ, தண்ணி நான் ஒரு மஞ்சளா இருக்குது.
அதோ கல்பிரேட் அதோ இருக்கா மேம்.
ஐயோ, தண்ணி வேற நாத்தடிக்குது.
கல்பிரேட் அங்க இருக்காரு.
ஐயோ அண்ணே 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 அண்ணே
சொல்லுமா சொல்லுமா, என்னாச்சு?
அண்ணே, இந்த தண்ணியில எவனோ பீ பண்ணிட்டு போயிட்டுக்கிறானே.
நல்லா இருக்காதுமா, அதெல்லாம் பசங்க எல்லாம் குப்பையை கொட்டி இருப்பாங்க, நல்லா பாருமா.
அண்ணே, நீ நல்லா பார்த்து நீ சும்மா.
கருமா, யாரும் அந்த வேலையை பார்த்தா? அங்க போற பாரு, இந்த வேலை தான், இந்த ஊர்க்காரங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
யோ, யார பார்த்தியா சொல்ற?
ஏன் கிணத்துல குடிக்கிற தண்ணியில என்னத்தை பண்ணிருக்கீங்க? அசிங்கத்தை பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
எல்லாம் பண்றது நீங்களே பண்ணிக்கிட்டு எங்களை சொல்றீங்களோ?
ஐயோ, எங்களுக்கு இந்த மாதிரி பழக்க வழக்கமே இல்லையா?
என்னையா கையை நீட்டி பேசுற?
யார்கிட்ட நீங்க தப்பு பண்ணிட்டு இங்க வந்து ஏத்துறீங்களா?
ஏய், என்ன
அண்ணே
ஏய் ஏய்
அப்படிங்க?
ஏய் மணியா, அது என்னமோ சண்டையா இருக்குது, போய் பாரு. அட போ.
நீ தானே வாசல்ல சண்டையை கலப்ப சொன்ன, நீ போய் பண்ணிருக்கிற.
எவன்டா இவன் அரசியல் தெரியாத போய் சமாதானப்படுத்து போ, நான் பாத்துக்கிறேன் போ. ஏ போய் சமாதானப்படுத்து போ.
அங்க தலைவர் வந்துக்கிறாரு, இங்க சண்டையா வந்து.
ஏப்பா என்னப்பாச்சு?
ஐயா பாருங்கய்யா, குடிக்கிற தண்ணியில அசிங்கத்தை பண்ணி வச்சுட்டு.
ஏப்பா இதெல்லாம் யாரப்பா பண்றது இப்படி?
அவன் பண்ணிட்டு என்னைய சொல்றான் தலைவரே.
ஐயா, எங்களுக்கு இந்த மாதிரி பழக்க வழக்கமே இல்லையா? இவங்க எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஏன்டா இப்படி பண்றீங்க? கிணத்துல பண்ற வேலையாடா அது? எந்த சம்பவத்தை எங்கடா பண்றீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்களோ? சரி, ஒண்ணும் இல்ல, வர எலெக்ஷன் வருது. ஆ, சரியா? எப்படியும் இந்த கிணத்து மூடி போடுவோம். ஆ?
அப்ப எங்களுக்கு தண்ணி?
தண்ணிக்கு நான் ஏற்பாடு பண்றேன். உங்களுக்கு ஒரு கிணறு, கீழே தெருக்கு ஒரு கிணறு நான் கட்டி கொடுத்துட்றேன். ஓட்டு எனக்கு போட்டுருங்க.
நம்பலாமா?
கண்டிப்பா நம்புங்க. இந்த ஆட்சியில நம்ம எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவோம்.
அப்ப இந்த கிணத்தை?
இந்த கிணத்து மூடிடுவோம். இது நமக்கு வேணாம். நீங்க பயன்படுத்த முடியுமா நீ?
தலைவரே, கண்டுபிடிங்க தலைவரே, யாருன்னு.
தலைவரே.
ஐயோ, கண்டுபிடிச்சிக்கலாம். யாரோ ஒருத்தன் தான் பண்ணியிருப்பான்.
தலைவரே,
ஆனா
அந்த பசங்க தான் பண்ணிருப்பானுங்க. அவங்களை கண்டுபிடிக்காம ஓட்டு வராது.
ஒரு பொட்டச்சி சொல்றதை கேட்க கூடாது தலைவரே.
டேய், அட அமைதியா இரு.
தலைவரே.
இங்க பாரு, எவன் பண்ணா என்ன பண்ணுனது பண்ணி போட்டான். இனி நம்ம கண்டுபிடிச்சோம்னா நாரி போகும் நாரி. அதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம், நம்ம பார்த்துக்குவோம்.
ஏற்கனவே நாரி தான் இருக்கு.
பொழப்பு நாரிடு, அதனால விட்டுருவோம். ஆ? நம்ம ஓட்டை போடு, மீதி நான் பார்த்துக்கிறேன். ஆளுக்கு ஒரு கிணறு வந்துடும். என்ன சொல்றீங்க?
ஓகே தலைவர். தலைவர் வாழ்க.
மணியா,
தலைவரே, ஆசீர்வாதம் அப்படியே இருக்கிற தலைவரே.
மணியா, அட சும்மா இரு. மணியா,
ஐயோ, நீ தொடர்றதே எனக்கு போதும் தலைவரே.
மணியா, நம்மளையும் கூச்சப்படுத்தாது மணியா. சரி, நம்ம என்ன சொன்னோம்?
தலைவரே, என்ன சொல்றேன்னா நம்ம திருந்திடலான்ற.
திருந்திடலாமா?
ஆமா தலைவரே, நானு மூணாவது படிச்சிருக்கேன் தலைவரே.
நம்ம எத்தனாவது படிச்சிருக்கிற? மூணாவது இருந்து 4 வரை காட்டுற. உனக்கு வேற ஏதாவது பொழப்பு தெரியும்?
இல்ல, எனக்கு தெரியாது.
அரசியல் தவிர்த்து வேற ஏதாவது தெரியுமா இருக்கு?
இல்ல.
தெரியுமாக்க?
அப்புறம் நம்ம என்ன வேலைக்கு போறது?
ஆமா தலைவரே, அதான் ஒண்ணும் புரியல.
அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பாட்டுக்கு அரசியல் பண்றோம், ஆட்சியை பிடிக்கிறோம். என்ன சொல்ற?
சரி, ஆமா தலைவரே, நல்லது பண்ணிடலாம். ஏன்னா இப்பவே மக்கள் ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. நல்லது தொடர்ந்து பண்ணா நம்மளே சீட்ல உட்காந்துடலாம். ஆனா என்னமோ பண்ணி வந்துடுற தலைவரே.
மணியா, நீ மறுபடியும் மறுபடியும் பாரு. மணியா, சும்மா இரு. நீயே வரலாறு தெரிஞ்சுக்கொண்டா மணியா.
ஆ. டேய், சொல்லிட்டே இருக்கிறேன் சும்மா.
என்னடா பண்ணுவ
தலைவரே, என் மேலே கை வச்சிட்டே தலைவரே.
மணியா? சாரிடா மணியா, சாரியா. சரி, நீ இப்ப என்ன சொல்ல வர?
திருந்திடலாம் தலைவரே, இந்த மக்களுக்கு என்ன நல்லது பண்ணி போட்டுடலாம்.
திருந்திட்டோம்னா நம்ம நல்லது பண்றோம், நல்லது பண்ணி மறுபடியும் ஆட்சிக்கு வரோங்கிறியா?
ஆமா தலைவரே, வேற என்ன?
சரி விட்றா மணியா, உனக்காக நான், இவங்களுக்காகலாம் இல்லை, நான் உனக்காக நான் திருந்திடுறேன்.
சரி
நமக்கு நீ இந்த அரசியல் எல்லாம் வேண்டாம், சரியா?
சரி தலைவரே,
நம்ம பார்த்துக்குவோம், நல்லது பண்ணுவோம். 5 வருஷம் நல்லது பண்ணுவோம், அடுத்தடுத்து ஆட்சியில் உட்காருவோம், சரியா?
5 வருஷம் மட்டும்தானா?
சரி தலைவர்,
சரி மணியா, உனக்கு 2 நாள் லீவு, நீ போய் குடும்ப குட்டியோட ஜாலியா இரு, போ.
சரி சரி தலைவர்.
ஏய் மணியா, போகும்போது அந்த சின்ன மணியை கொஞ்சம் வர சொல்லிட்டு போ.
தலைவரே, சரி தலைவரே. ஜெமினி அண்ணன் தலைவரை பார்த்துரு.
சரிண்ணா,
Okay, okay, okay.
தலைவரே, வாழ்க.
டேய் சின்னமணி, கட்சியில தான் இருக்கியா?
ஆமா தலைவரே, நீங்க பொறுப்பு கொடுக்கிற ஆளை பார்த்தா எல்லாம் வித்தியாசமா தான் இருக்கு தலைவரே.
சரி, இங்க மணி போயிட்டானான்னு பாரு.
ஆமா தலைவரே, அவன் போயிட்டாரு.
அந்த துண்டை கொஞ்சம் எடு.
தலைவரே.
சின்னமணி.
இப்பதான் தலைவரே, நீ கட்சி துண்டு வெட்டி எடுக்கும் போதுதான் தலைவர் தலைவர் மாதிரி இருக்கு தலைவரே.
சின்னமணி, எத்தனை நாளைக்கு நான் சின்னமணியாவே இருப்பேன்? மணினா மாற வேண்டாம். அதுதான். நாய் மோப்பம் முடிச்சிருச்சு.
யாரு தலைவரே?
நம்ம மணின் தான் மோப்பம் முடிச்சிட்டேன். நீ என்ன பண்றீன்னா மணின்னு போட்டு
நம்ம அண்ணனையா?
போட்டுறா, நீ மணின்னு போட்டுரு. நீ எல்லாம் மணின்னு ஆக வேண்டாமா? சின்ன மணியாவே இருந்துக்குவியா? நீ ஆள் வளர்ந்துட்டதானே, மணின்னு ஆக வேண்டாமா? போ, போ, போய் மணின்னு போட்டுட்டு, ஆ? வா, அப்புறம் பாத்துக்கலாம்.